கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே தேவன் சொன்ன அந்த மூன்று விஷயங்கள், அதாவது அவருக்குள்ளே இருக்கும் பொழுது அவர் நமக்கு புது சிருஷ்டி ஆக்கிறார். தேவனுடைய சுவாபத்தை, அவருடைய ஜீவனை நமக்கு தந்து நம்மளை கட்டி எழுப்புகிறார். எழுப்பி நம்முடைய எல்லா காரியங்களும் அவர் நடப்பிக்கிறார். அவர் நம்மளை கொண்டு சபைகளுக்கும் மற்ற மற்றவர்களுக்கும் ஊழியம் செய்வதற்காக நம்மளை பயன்படுத்துகிறார். இப்படி தொடர்ந்து நாம் அவருடைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். நம்ம எனக்குள் இருப்பவர் இந்த உலகத்தில் இருப்பவருடைய மேலானவர் எனக்குள்ளே வாழுகிறார். முதலில் நாம் அவருக்கு நன்றி சொல்லி நாம் மற்றவர்களோடு பின் தொடராமல் தேவன் நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார், அவர் நம்மை விட்டு விலகாதவர், நமக்குள்ளே இருக்கிறார் என்று நாம் நம்மை அதை நினைக்க வேண்டும். அவர் இதை பற்றி கொள்ள வேண்டும். அந்த பற்றி கொள்ளுதல் எப்பொழுது வரும்? அவருடைய வார்த்தையிலே உறுதியாக இருக்கும் பொழுதுதான் வரும். இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் நாளைக்கு யாரை பிடிக்கலாம், எப்படி பிடிக்கலான்னு பார்க்க, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கவர் அவரை நினைப்பதில்லை. காலையில் எந்திரிச்சு எனக்குள்ளே இருக்கிறவர், என்னை கைவிடாதவர், என்னை வழிநடத்துகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை என்னை ஜெயம் கொள்ளுகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை எங்கு சென்றாலும் என்னை காக்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் எந்திக்கணும். எந்திரிச்ச உடனே எல் காலையில் எந்திரிச்ச உடனே கர்த்தாவே உமக்கு நன்றி, ஹலோ தெய்வாதி தேவனே எனக்கு கூட இருக்கிறே உமக்கு நன்றி சொல்லணும். காலையில் எந்திரிச்ச உடனே ஹலோன்னு சொல்கிறது முதல்ல அவரிடம் சொல்ல பேச வேண்டும். எனக்கு இந்த அதி காலையில் எந்திக்கிற ஒரு பாக்கியம் கொடுத்தீர், இந்த நாளில் வழிநடத்துகிற செய்கிறவர் நீர் எனக்குள்ளே இருக்கிறீர் என்று அந்த அவரோடு நாம் அந்த பழக்கங்களை நாம் வைக்கும்போது அவர் நமக்குள்ளே உலாவி நமக்கு எல்லா காரியமும் செய்கிறவர், நமக்குள்ளே பெரியவர் நமக்குள்ளே இருக்கிறார். இதை தொடர்ந்து நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருவோம். வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பிலிப்பியர் நாலு பதிமூணு. பிலிப்பியர் நாலு பதிமூணு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இவர் அற்புதமான பவுல் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி செய்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எனக்கெல்லாம் பலன் உண்டு. என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே நான் நன்றாக என்னுடைய குடும்பம் நடத்துகிற எனக்கு பலன் உண்டு, என்னுடைய காரியங்களில் செய்கிற எனக்கு பலன் உண்டு, என்னுடைய கம்பெனிகள் நடத்த நன்றாக பலன் உண்டு, என்னுடைய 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 எல்லா காரியங்களிலும் எங்கு சென்றாலும் எனக்கு தைரியம் தரக்கூடிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அதற்காக நன்றி. எல்லாவற்றையும் எனக்கு பலன் தருகிற என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். என்னுடைய எல்லா க செய்ய காரியங்களும் வெற்றிகரமான காரியங்களை செய்ய எனக்குள்ளே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒவ்வொரு உணர்வு உங்களுக்குள்ளே வரும் வர வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கும் பொழுது எப்படி வருகிறது பாருங்க. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எப்பொழுது? கிறிஸ்து நமக்குள்ளே உலாவும் பொழுது. கிறிஸ்து, இதைத்தான் சங்கீதக்காரன் ஏற்கனவே பழைய ஏற்பாடுல சொல்லி வச்சிருக்கான் பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று, கர்த்தர் என் வெளிச்சம், என் இரட்சகருமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனும் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? எவ்வளவு உணர்வு பாருங்க அவன் அவருக்கு. கர்த்தர் என் வெளிச்சம். வெளிச்சம்னா எப்படி? எனக்கு எல்லா காரியத்தையும் அவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கிறார். வசனம் சரிதான், வீட்டினுடைய காரியங்கள்னு சொல்லலாம், வெளிப்புறங்கள் போ போகும்போது பேசும்போது வரும்போது ஒரு வெளிச்சமான ஒரு காரியம், அதாவது எப்படி பேசணும், எப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஒரு வெளிச்சத்தை அவர் கொடுக்கிறார். எப்பொழுது அந்த மாதிரி அவர் சொல்ல, என் கர்த்தர் என் வெளிச்சம், அவர் எனக்குள்ளே இருக்கிறார், என் ரட்சம் ரட்சகருமானவர். அப்படி சொல்லும்போது நான் ஏன் பயப்படணும்? அடுத்த வசனம் அதுக்கு பதில் வந்துருக்கு பாருங்க. கர்த்தரின் வெளி வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்? அடுத்தல, கர்த்தர் என் ஜீவனும் என் பலனானார். ஜீவனா இருக்கிறார், எனக்குள்ள பலனா இருக்கிறார், நான் ஏன் அஞ்சுவேன்? இந்த மாதிரி பதில் உடனுடனே உங்களுக்கு வரும். கர்த்தர் என் பலனுமா இருக்கிறார், அவர் என் ரட்சகமா இருக்கிறார், நான் ஏன் பயப்பட வேண்டும்? அவர் என் ஜீவனா இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார். ஒரு உணர்வு பாருங்க சங்கீதக்காரருக்கு. இந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வரும்போது இந்த இதயமானது இன்னும் பலப்படுங்க. மற்ற காரியங்களை கொடுத்து நீங்கள் விட்டு விலகி இந்த மாதிரி ஒரு சத்தியத்துக்குள்ளே நீங்கள் கேட்கும் பொழுது தான் உங்கள் இதயம் பலப்படும். இல்லைன்னா நீங்கள் பல காரியங்களில் கேட்பீங்க, வாங்குங்க, அது உங்கள் மனதை போட்டு தாறுமாறாக ஆக்கி உங்களை உங்களுக்குடைய எண்ணங்களை செயல்படவே செய்யக்கூடாது. வேறு விதத்தில் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை தாறுமாறாக ஆக்கிவிடும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு நாளும் நிம்மதியை கொடுக்கிறது. எப்பொழுதும் மனம் சரியாக இருந்தால்தான் அது சரியாக செயல்படும். அதுக்கு காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தை. அவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்வு. அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுறான், என் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர். அவர் எனக்குள்ளே வெளிச்சமும் ரட்சிப்புமா இருக்கிறார். அதுக்கு அடுத்த அடுத்த பதில் பாருங்க, யாருக்கு நான் பயப்படுவேன்? ரெண்டாவது பாருங்க, கர்த்தரின் ஜீவன் என் பலனா இருக்கிறார், நான் ஏன் பயப்பட அஞ்சுவேன்? இந்த மாதிரி ஒரு வார்த்தை அவருக்குள்ள அந்த உணர்வு வருது பாருங்க. அடுத்தல பாருங்க, அடுத்த வசனம் ஒன்று யோவான் நாலு நாலு. பெரியவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒன்று யோவான் நாலு நாலு, பிள்ளைகளை நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். யாரை ஜெயித்தீங்க? ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவர்களிலும் உங்களில் இருக்கிறவர், ஹல்லேலூயா, பெரியவர். யாருனால் ஜெயித்தீர்கள்? உலகத்தில் இருக்க உலக பிள்ளைகளை நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். அதாவது உலகத்தில் இருக்கிற நீங்கள் ஜெயித்தீங்க. அப்பொழுது அவர்களை உங்களில் இருக்கிறவர் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பெரியவர் இருக்கும் பொழுது நீங்கள் எப்பொழுது ஜெயம் கொள்கிறவர்களாக இருப்பீர்கள். அவர் நமக்குள்ளே இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை இருந்து வார்த்தையிலே நாம் உறுதியாக இருக்கும்போது தேவன் நமக்குள்ளே இருந்து அவர் ஜெயிக்கிற வல்லமை கொடுக்கும். ஏன்னா தேவன் நம்ம நம்மை சிருஷ்டித்து நம்முடைய அவர் ஜெயிக்கிற வல்லமையை நமக்குள்ளே அவர் தந்திருக்கிறார். அடுத்த ஒரு தொடர்ந்து வசனம் பாருங்க, மார்க் பதினாறு பதினஞ்சு. மார்க் பதினாறு பதினஞ்சு.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்துக்கும் பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவர்கள் ஞானஸ்தானம் பெற்றவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். விசுவாச விசுவாசம் விசுவாசியாத விசுவாசியா விசுவாசியாதவனோ அக்னிக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களிலே என் நாம பிசாசுகள் துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான ஏதொன்றும் ஆனாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர் மேல் தங்களை கை வைப்பார்கள், அப்பொழுதும் அவர்களுக்கு சுஸ்தமாக வேண்டும். இப்படி அவர் கிறிஸ்து உயிர்த்தெழுதலுக்கு முன்பாக இப்படிலாம் சொல்றார். அவர் பரமேறி தேவனுடைய வலசு பரிசத்தில் உட்காரும்போது நீங்களாம் அதெல்லாம் சொ-, சொல்லுங்க, செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்களுக்கு சிஷ்யர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்த வசனம் பாருங்க. இவ்விதமாக கர்த்தர் அவர்களோடு பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனோடு வலது பரிசத்தில் உட்கார்ந்தார். இதெல்லாம் சொல்லுங்க, நீங்கள்லாம் இப்படி செய்யுங்க, என்னுடைய வசனத்தினால சொல்லுங்க, இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தேவன் விட்டு வெளியே பரலோகத்துக்கு போயாச்சு. ஆனால் அடுத்த வசனம் பாருங்க. அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். அவர்கள் கரெக்டாக அந்த வேலை செய்தாங்க. தேவன் இப்போ இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வேலையை கரெக்டாக செய்யறாங்க, செய்கிறார்கள், பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களோடு கூட கிரியை நடப்பித்து. இப்போ தான் சொன்னார் பரலோகத்தில் வலது பரிசத்தில். இப்போ எப்படி மறுபடியும் அவர்களோடு இருக்கிறார்? அதுதான் மிகப்பெரிய ரகசியம். அதுதான் வார்த்தை. அந்த வார்த்தை மூலமாக ஜீவன். அவர் சொல்லுகிற அந்த வார்த்தை, அந்த வார்த்தையானது ஜீவனாக இருக்கிறது. அவர் சொன்னப்பட்ட அந்த வார்த்தை, தேவன் சொல்கிறார், இந்த மாதிரி வார்த்தைகளை பிர-, பிரசங்கிங்கள். இந்த பிரசங்கத்தில் உள்ள அந்த வார்த்தைகளை பிரசங்கும் போது சிலவர்கள் மதத்தின் போதனைகளாக இருந்து அவர்கள் அந்த மதத்தில் உள்ள, அஹ், கட்டுகளையே வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதான். அதே செஞ்சுட்டு இருந்ததுன்னா அங்கே ஒன்றும் செயல்படாது. அது அதுவே தான் நடக்கும். தேவனுடைய வசனம் இல்லாத இடத்துல ஜீவன் இருக்காது. தேவனும் அந்த இடத்துல உலாவுவதில்லை. ஏன்னா தேவனுடைய வசனம் அங்கே உலாவ வேண்டும். அப்பொழுதுதான் கிரியை நடப்பித்து அவர்களோடு நடந்து அடையாளங்களையும் வசனங்களையும் உறுதிப்படுத்தினார்கள். இந்த மாதிரி தேவன் அவர்களுக்குள்ளே அந்த வசனத்துக்குள்ளே அந்த அதாவது வார்த்தையிலே இருக்கிறார். வார்த்தையானது ஜீவனை பிறப்பிக்கிறது. அவர் சொன்ன அந்த இயேசுவின் நாமத்தில் அந்த சொன்ன அந்த வார்த்தை, அந்த வார்த்தையானது ஜீவன், இன்னும் அது செயல்பட்டு கொடுக்கிறது. அவர் பரலோகத்தை தேவனோடு வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாலும் இன்றும் அந்த வார்த்தை ஜீவனாய் நமக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறது. நமக்குள்ளே அந்த சரீரத்துக்குள்ளே ஜீவனாக இருக்கிறது. எப்படி? வார்த்தை மூலமாக. நீங்கள் வார்த்தை சொல்லும் பொழுதுதான் அது ஜீவனாகும். ஜீவனாகும் பொழுதுதான் அது வெளிப்படும். வெளிப்படும் போதுதான் நீங்கள் சொல்லுகிற அந்த வார்த்தை சொல் நீங்கள் சொல்லுங்க, ஆனால் தேவனே உள்ளே இருந்து அது கிரியை செய்வார். தேவன் செல்லும் பொழுது அவருடைய மகிமை வெளிப்படும். உங்கள் மூலமாக அவர் மிகவும் ம மகிமைப்படுவார், சந்தோஷமாக இருக்கும். அடுத்ததுல ஒன்று பஸ் ஒன்று தெசலோனிக்கர் ரெண்டு பதிமூணு. ஒன்று தெசலோனிக்கர் ரெண்டு பதிமூணு. ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தினாலே கேள்விப்பட்டு, தேவசனத்தை எங்கள் எங்களினாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அது மனுஷ வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவசனமாக ஏற்றுக்கொண்டதினால் நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களினால் ஏற்றுக்கொ கேள்விப்பட்டு, அதாவது தேவசனத்தை நான் இப்போ உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன், ஆனால் நீங்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இது மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல், நான் சொல்கிற மாதிரி இல்லை, இது தேவனுடைய வசனம், தேவனுடைய வார்த்தை, இதுதான் தேவனுடைய வார்த்தை தான், இது தேவனா தேவன் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை தான். அது நான் அதில் ஜீவன் இருக்கிறது என்று நீங்கள் அதை நம்பும் பொழுதுதான் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் கொண் ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாக ஏற்றுக்கொண்டதினால், மனுஷ வசனம் ஏற்றுக்கொள்ளாதனால் தேவசனம் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அது மெய்யாகவே தேவவசனம் தான் என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த வசனம் வந்து தேவனுடைய வசனம் தான், தேவன் தான் இதை சொல்லுகிறார். இந்த வார்த்தை தேவன் இப்படி இந்த வார்த்தை மூலமாகத்தான் உங்கள் இருதயம் பலப்படும். இந்த இருதயம் பலப்படும் போது தேவன் உங்களுக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் மனதை ஒரு நாளும் கரைப்படாமல் உங்களுக்கு பலத்தை கொடுத்து நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுடைய உங்களுடைய உங்களுக்கு கிருபை கிடைக்கிற கிடைக்கும். தேவன் கிருபையான உள்ள தேவர் தயவு, கிருபை, அன்பு, ஐஸ்வர்யம் எல்லாமே உங்களுக்கு தந்தருளி உங்களை ஒரு நாளும் வெட்கப்படாமல் உங்களை கல்மலையிலே அவர் உயர்த்தி வைக்கிறவர். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.